எல்லா புகழும் முருகனுக்கே. வேலுண்டு வினை இல்லை, மயில் உண்டு பயம் இல்லை. அதாவதுங்க, லவ் மேரேஜ், அரேஞ்சு மேரேஜ் இது ரெண்டுக்கும் என்ன வித்தியாசங்கிறத வந்து மற்றவங்க பார்க்குறாங்களா என்னமோ, நான் புரிஞ்சுக்கிட்டதை வந்து சொல்லணும்னு நினைக்கிறேன். லவ் மேரேஜ் பண்ணிட்டு வந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா பொண்ணுங்க வந்து நான் பார்த்த வரைக்கும், நான் கிட்டத்தட்ட ஒரு எங்கள் வீட்டில் கொடுத்தன வந்தவங்க எல்லாரையுமே நான் பார்க்குறேன். பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா பசங்க வந்து அவங்க என்ன சொன்னாலும், அவங்க தப்பாவே சொன்னா கூட சரி, சமைக்கவே இல்லைன்னா கூட சரி, அவங்களுக்கு போய் என்ன பண்றாங்க, எதுவுமே போட்டுட்டு வராத பொண்ணுங்களை தான் நான் அதிகம் பார்த்துருக்கேன். இல்லாத வீட்டு பிள்ளைங்க தான் லவ் பண்ணி கல்யாணம் முடிச்சுட்டு வராங்க. அந்த பிள்ளைங்க என்ன பண்ணுது, ஒரு டிஃபன் வாங்குறது கூட அந்த பசங்க தான் வாங்கிட்டு வராங்க. வேலைக்கு போயிட்டு வந்து அவங்க துணி அவங்க தான் துவைக்கிறாங்க, எல்லாமே அவங்க தான் பார்க்குறாங்க, ஏத்துக்கிறாங்க. ஆனா இந்த அரேஞ்ச் மேரேஜ் பண்ணி போறாங்க பாத்தீங்களா, 50 பவுன் நகையும் போட்டு பாத்திர பண்டம்லாம் எடுத்து கொடுத்து எல்லாமே செஞ்சு மதிப்பு மரியாதை அங்கே விருந்து இங்கே விருந்து எல்லாமே செஞ்சு போட்டு கடைசியில் அந்த பிள்ளைங்க அங்கே போய் வீட்டு வேலைக்காரியை விட கேவலமா இருக்காங்க சில பிள்ளைகள். நான் எல்லாரையும் சொல்லலைங்க, சில பிள்ளைகள், மேக்சிமம் பிள்ளைங்க நான் பார்க்குற வரைக்கும் அதிகமான பிள்ளைங்க ஒரு 50% பிள்ளைங்க அப்படிதாங்க இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, கூட்டு கொடுத்தனும், நாங்க சொல்றதுதான் நீங்க கேட்கணும், வெளியே போக கூடாது, டிவி பார்க்க கூடாது, வீட்டு வேலையை பாருங்க, இதை செய்யுங்க அதை செய்யுங்க. அந்த பிள்ளைங்க பாவம் போட்டுட்டு வந்து வசதியான வீட்டில் வாழ்ந்துட்டு வந்த பிள்ளைங்க, செல்லமா வளர்த்த பிள்ளைங்க, நகையும் போட்டு எல்லாமும் போட்டு கல்யாணம் முடிச்சுட்டு போய் கடைசியில வீட்டுல வீட்டுக்காரர் என்ன சொல்றாரு, என்ன எங்க அம்மா சொல்றாங்களோ அதை மட்டும் கேளு. ஆனா அவங்க எப்படி வளர்ந்துருக்காங்க, எப்படி ஒரு நல்லது பொல்லது கூட சாப்பிட முடியாம பாவமா இருக்குங்க. ஒரு நல்லது பொல்லது கூட அந்த பிள்ளைங்களால சாப்பிட முடியலங்க, அவ்வளவு பாவமா இருக்குதுங்க. அந்த மாதிரி இருக்குதுங்க. வீட்டுக்காரங்க சொல்றாங்க, என்னன்னாலும் சரி எங்க அப்பா சொல்றதை கேட்கணும், எங்க அம்மா சொல்றதை கேட்கணும். இதே தான் அந்த லவ் மேரேஜ் பண்ணிட்டு போற பசங்க நல்லா தங்கமா வச்சு தாங்குறாங்களேங்க. ஏங்க எதுவுமே போடாம லவ் பண்ணி முடிச்சுட்டு போனா மட்டும்தான் நீங்க நல்லா பாத்துக்குவீங்களா? கல்யாணம் முடிச்சு போற பொண்ணுங்களை வந்து முறைப்படி கட்டிட்டு போற பிள்ளைங்களா நீங்க உங்க அம்மா அப்பா பக்கம் விட்டுட்டு ஒதுங்கிக்குவீங்களா? யோசிங்கப்பா, யோசிங்க மக்களே. நான் சொல்றது கரெக்டா தப்பான்னு.